சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் எண்பத்தி ஏழு. இனிப்புக்கு மேல் இனிப்பு. தங்கள் காதலை பற்றி தன் எதிரிலேயே தன் தந்தையிடம் பல்லவ இளவல் பேச முற்பட்டதால் நாணத்தால் ஒடுங்கி போய் உடல் குறுகி உட்கார்ந்து விடுத்த விட்ட ரங்கப்பதாகா தேவி இளவரசன் அறையை விட்டு அகன்றதும் தனது தந்தை வாய்விட்டு பெரியதாக நகைத்து விட்டதை கண்டதும் தனது கண்களை உயரத் தூக்கி அதன் காரணத்தை அறிய முயன்றதை புரிந்து கொண்ட கங்கமன்னன் மீண்டும் ஒருமுறை நகைத்தான். இரண்டாவது முறை அவன் நகைத்த போது ரங்கப்பதாகா தேவியின் கண்களை நேருக்கு நேர் சந்தித்தான். தந்தையின் நகைப்பினாலும் இளவரசன் போய்விட்டதாலும் நாணத்திலிருந்து விடுபட்டு துணிவு கொண்ட ரங்கப்பதாகா தேவி மீண்டும் கேட்டாள், ஏன் நகைக்கிறீர்கள் என்று. பூவிக்கிரமனும் நகைப்பதை நிறுத்தி, பல்லவ இளவரசனின் பணிகளைப் பற்றி நகைத்தேன் என்று கூறினான். அவற்றில் நகைப்பிற்கு என்ன இருக்கிறது என்று வினவிய தேவியின் அழகிய விழிகளில் சற்றே கோபம் துளிர்த்ததை கண்டான் பூவிக்கிரமன். பல்லவ இளவரசன் இத்தனை நேரம் வேதாந்தம் பேசினான் என்று குறிப்பிட்டான் பூவிக்கிரமன். அதனால் என்ன? அவன் பேசியதை பார்த்தால் பெரிய துறவி போல் இருக்கிறது. ஏன் துறவிகள்தான் வேதாந்தம் பேச வேண்டுமா? அப்படி அவசியமில்லை என்பதை இளவரசனே நிரூபித்து விட்டான். என்ன நிரூபித்தார்? அவன் ஒரு சந்நியாசி என்பதை. துறவி வேறு, சந்நியாசி வேறா? இல்லை. அப்படியானால் ஒரு சமயத்தில் ஏன் அவர் துறவி இல்லை என்று உட்பொருள் வைத்து பேசுகிறீர்கள்? இன்னொரு சமயம் அவரை சந்நியாசி என்று ஏன் அழைக்கிறீர்கள்? இதை கேட்ட ரங்கப்பதாகா தேவியின் குடலில் குழப்பம் இருந்தது. இளவரசனும் சந்நியாசிதான். இப்பேற்பட்ட சந்நியாசிகள் புராணங்களில் உண்டு என்று விளக்கிய கங்கமன்னன் இம்முறை லேசாக நகைத்தான். இளவரசன் பேசிய பிறகு உங்களுக்கும் புராணங்களில் நம்பிக்கை வந்துவிட்டது போல் இருக்கிறது என்று கேட்ட தேவி தன் அழகிய உதடுகளில் இகழ்ச்சி புன்முறுவல் கொட்டினாள். ஆம், நம்பிக்கை வந்துவிட்டது. ஏனோ? முன்னொரு காலத்தில் சந்நியாசி ஒருவன் இருந்தான்.
ம், அவன் பெயர் அர்ஜுன சந்நியாசி. அவனுக்கு பணிபுரிய சுபத்திரையை நியமித்தார்கள். நடந்த விஷயம் உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். நீயும் புராணம் படித்தவளாயிற்றே என்று கங்கனும் புன்முறுவல் கொட்டினான். அதற்கு மேல் தந்தையை பார்க்க சக்தியற்றவளானாள் ரங்கப்பதாகா தேவி. அவன் குறிப்பிடுவது என்ன என்பதை அவள் சந்தேகமற அறிந்திருந்ததால் வாய்விட்டு கேட்கவும் இல்லை, உறுதி குலைந்ததால் கண்ணெடுத்து பார்க்கவும் இல்லை. தலையை மீண்டும் குனிந்து கொண்டாள். கங்க மன்னன் மீண்டும் சொன்னான், மகளே, புராணம் பொய் என்று சொல்ல முடியாது. சொல்பவன் உண்மை அறியாதவன், என்னை போல் அனுபவம் இல்லாதவன் என்று. இதற்கு பதில் சொல்லாமலேயே மௌனம் சாதித்தாள் ரங்கப்பதாகா தேவி. அவள் மனநிலையை புரிந்து கொண்ட கங்கனே மேலும் பேசத் துவங்கி, தேவி, அங்கு அர்ஜுனன் சந்நியாசி வேடம் போட்டான். சுபத்திரைக்கும் உன்னை போல் ரதம் ஓட்ட தெரிந்திருந்தது. எல்லாவற்றிலும் ஒற்றுமை இருந்தது. ஓர் ஒற்றுமை மட்டும் இல்லை என்று. அது என்னவோ? தீனமான குரலில் கேட்டாள் ரங்கப்பதாகா தேவி. பலராமன் கண்களில் மண்ணை தூவ அங்கு கண்ணன் இருந்தான். இங்கு என் கண்களில் மண்ணை தூவ யாரும் இல்லை என்று பதில் சொன்னான் பூவிக்கிரமன். ரங்கப்பதாகா தேவிக்கு தந்தையின் சொற்கள் பாதி மகிழ்ச்சியையும் பாதி கோபத்தையும் விளைவித்தாலும் இரண்டில் மகிழ்ச்சியை காட்ட முடியாமல் கோபத்தை மட்டுமே குரலில் காட்டி, வேறு வித்தியாசமும் இருக்கிறது என்றாள் மெல்ல. என்ன வித்தியாசம் தேவி என்று கேட்டான் பூவிக்கிரமன். அங்கு அர்ஜுனனுக்கு பணிவிடை செய்ய சுபத்திரை நியமிக்கப்பட்டாள். இங்கு யாரும் என்னை அப்படி நியமிக்கவில்லையே என்று பதில் கூறினாள் சினம் குரலில் ஒலிக்க. இதற்கு பதில் கூறவில்லை பூவிக்கிரமன். வேண்டிய பணிவிடைகள் தண்டியின் மாளிகையிலும் விளிந்தை மாளிகையிலும் நடந்திருக்கும் என்று உள்ளூரச் சொல்லிக் கொண்டாலும் அதை வெளிக்கு காட்டவில்லை அவன். சந்தர்ப்பம் அகப்பட்டால் இவள் இளவரசனை கண்டிப்பாய் சந்திப்பாள் என்று உள்ளூர சொல்லிக்கொண்டு எழுந்திருந்தான். எழுந்த பின் அவன் பேசிய பேச்சில் கவலையும் இருந்தது, லேசான மகிழ்ச்சியும் ஒலித்தது. இளவரசனின் பணிகள் பற்றி நான் ஆழ்ந்து சிந்தனை செய்ய வேண்டும். பல்லவர்களின் சம்பந்தமும் நமக்கு அற்பமானதல்ல. பெரிய வல்லரசுடன் சம்பந்தம் செய்கிறோம். ஆனால் பல தர்ம சங்கடங்கள் இதில் இருக்கின்றன எனக்கு. இளவரசனுடன் தனிமையில் பேசிவிட்டு பிறகு ஒரு முடிவுக்கு வருகிறேன் என்று கூறிவிட்டு அந்த அறையை விட்டு வெளியேறினான்.
வெளியேறியவன் மிகுந்த சிந்தனையுடன் அந்தப்புரத்தை விட்டு வெளியேறி தனது மாளிகைக்கு வந்து அங்கிருந்த காவலரை அழைத்து இளவரசனை தன்னைப்போல் பாவித்து சகல சௌகரியங்களையும் செய்து கொடுக்கும்படி உத்தரவிட்டான். பிறகு அந்தரங்க அறைக்கு சென்று சிந்தனையில் திளைத்து ஆசனத்தில் உட்கார்ந்து விட்டான். நேரம் போனதே தெரியாமல். சிந்தனையில் திளைத்தது அவன் மட்டுமல்ல, அரசன் அறைக்கு நாலைந்து அறைகளுக்கு அப்பால் இருந்த அறையில் மஞ்சத்தில் படுத்து கிடந்த இளவரசன் மனமும் ஆழ்ந்த சிந்தனையில் திளைத்து கிடந்தது. பல்லவர்களின் படைத்திறனையும் போர்த்திறனையும் விவரித்தும் பெரும் போர்கள் நிகழ இருப்பதைத்தான் விளக்கியும் கங்கமன்னன் சிறிதும் கவலைப்படாததை நினைத்து அவன் மனம் பெரிதும் வியப்படைந்தது. மகாவீரனான கங்கனை மசிய வைக்க வேண்டும் என்றால் தனது ராஜதந்திரம் பூராவும் பயன்படாது என்பதையும், எந்த நிபந்தனைக்கு மன்னன் ஒப்புக்கொண்டாலும் அது ரங்கப்பதாகா தேவியை முன்னிட்டுத்தான் இருக்க வேண்டும் என்றும் தீர்மானத்திற்கு வந்தான். ஆனால் ரங்கப்பதாகா தேவியின் நிலையை பற்றி அவனுக்கு சந்தேகம் ஏதும் இல்லை. பல்லவர்களுக்கும் கங்கர்களுக்கும் இனி போர் கூடாது என்று அவள் திட்டமாக விளிந்தையில் சொல்லிவிட்டது நன்றாக நினைப்பில் இருந்தது அவனுக்கு. விளிந்தையில் அங்கு தேவி காட்டிய உறுதியை, தந்தைக்கு அவள் செய்த பணிவிடையை நினைத்தால் அவன் மகிழ்ச்சி வெள்ளம் புரண்டது. அவன் நினைப்பெல்லாம் போர்களிலிருந்து மாறி விளிந்தை உப்பரிகைக்கும் செண்பக மரக்கிளைகளுக்கும் சென்றது. அந்த இடங்களில் வட்டமிட்ட பின்பு மீண்டும் சற்று அம்பிகையின் சன்னிதானத்தில் அவள் இருந்த காட்சியை பற்றி வட்டமிட்டது. அவள் நீராடி குறுக்கு பின்னலிட்டிருந்த அழகையும், மாலதி புஷ்பம் அவள் கருங்குழலுக்கு நடுவில் தனி நட்சத்திரம் போல் காட்சியளித்த விந்தையையும் அவன் சிந்தை எண்ணி பார்த்தது. அவள் அப்பொழுது கட்டியிருந்த சிவப்பு சேலையும் அந்தப்புறமாதலால் அதிக அணிகள் ஏதும் இல்லாததும் கச்சையை கூட தளர கட்டியிருந்ததையும் எண்ணி பார்த்த மனம் கேட்டது அவனை, நீ பார்த்தது அம்பிகையா அல்லது ரங்கப்பதாகா தேவியையா என்று. கங்க மன்னனுக்கு நீ செய்த உபதேசமெல்லாம் அம்பிகையின் சக்தியை பற்றிய காவிய உவமைகளையெல்லாம் மேலும் மேலுக்கு சொன்னதா உண்மையாக பேசியதா என்றும் வினவிற்று மனம். சில சமயங்களில் மனமும் தனக்கு எதிரியாகும் என்று நினைத்தான் பல்லவ இளவல். அத்துடன் நிற்கவில்லை அவன் நினைப்பு. கிளம்பு, முன் தேவியை ஒருமுறை சந்திக்க முடியுமா தனிமையில்?
என்ற வேட்கையும் உள்ளூர ஒரு கேள்வியை எழுப்பியது. அந்த கேள்வி எழுந்ததும் மஞ்சத்தை விட்டு எழுந்து அரைச்சாளரத்தின் மூலம் அந்தப்புறத்தையும் இடையிலிருந்த நந்தவனத்தையும் நோக்கினான். சாதாரண சமயங்களில் நந்தவனத்தின் அழகையும் செடிகளையும் மலர்களையும் மயில்களையும் மான்களையும் ரசிக்கும் சக்தி அவன் கண்களுக்கு அப்பொழுது இல்லை. நந்தவனத்தில் இருந்த இரண்டு மூன்று கொடி வீடுகள் மட்டுமே அவன் திருட்டு கண்களுக்கு பட்டன. அந்த கொடி வீடுகளில் ஒன்றுக்கு ரங்கப்பதாகாதேவி வர முடியுமா என்று தன்னைத்தானே வினவிக்கொண்டாலும் அது சாத்தியமில்லை என்பதை இளவரசன் சந்தேகமற உணர்ந்து கொண்டான். அம்பிகையின் சன்னிதானத்தில் ரங்கப்பதாகா தேவிக்கும் தனக்கும் உள்ள விருப்பத்தை வெளிப்படையாகச் சொன்ன பின்பு கங்கமன்னன் தன் மீது ஒரு கண்ணை வைத்திருப்பான் என்பதில் அவனுக்கு எவ்வித சந்தேகமும் இல்லை. வேண்டுமானால் புறப்படுவதற்கு முன்னால் அரசன் உடனிருக்க ரங்கப்பதாகா தேவியிடம் அரசாங்க தோரணையில் விடைபெறலாமேயொழிய வேறு சந்திப்புக்கு வழியில்லை என்பது அவனுக்கு புரிந்தே இருந்தது. அது சரி என்று அன்று பூராவும் அவனுக்கு அத்தாட்சிகள் பல கிடைத்தன. அவன் அறை வாசலில் சதா இரு வீரர்கள் காவல் இருப்பதையும் அவர்கள் தனது பணிவிடைக்காகவும் இன்னொரு நாட்டு இளவரசன் என்ற முறையில் கௌரவிப்பதற்காகவும் இருப்பதாக தோன்றினாலும் தான் இருக்கும் அறை ஒரு சிறை என்பதையும் அந்த இரு காவலரும் தன்னை அதிகமாக அறையை விட்டு வெளியேறாமல் பார்த்து கொள்ளவும் வெளியேறினால் பின்தொடரவும் நியமிக்கப்பட்டவர்கள் என்பதையும் சந்தேகமற புரிந்து கொண்டான் பல்லவ இளவல். அவன் நீராட எண்ணிய போது காவலனை விழிக்கும் முன்பாக காவலனே வந்து, இளவரசர் நீராடலாமே என்று அழைத்தான். அவன் உள்ளே நுழைந்ததும் அவனது அங்கியை இரு பணியாட்களில் ஒருவன் கழற்றிக் கொண்டான். இன்னொருவன் ஸ்தானவஸ்திரம் கொடுத்து சல்லடத்தையும் பாத குறடுகளையும் நீக்கினான். இளவரசன் ஸ்தான ஆசனத்தில் அமர்ந்ததும் ஒரு பணிமகள் தைலம் தேய்த்து உடம்பை பிடித்து விட்டாள். அங்கியை வாங்கிச் சென்றவன் அவற்றை ஒரு மூலையில் இருந்த ஆசனத்தில் வைத்துவிட்டு திரும்பி வந்து வாசனை பொடிகளை தேய்க்கலானான். ஏதோ சக்கரவர்த்திக்கு நடக்கும் உபசாரத்தைப் போல் அந்த நீராட்டம் நடந்தது இளவரசனுக்கு. இப்படி அவன் பல்லவ சாம்ராஜ்யத்தில் தனது மாளிகையில்தான் நீராடி இருக்கிறான். அந்த சுகம் நீண்ட நாளைக்கு பிறகு இங்குதான் கிடைத்தது. நீராடி புத்தாடை புனிந்த பின்பு காலை உணவு தயாராயிருந்தது. தங்க தாம்பாளத்தில் சிற்றுண்டிகளும் பெரும் தங்க குவளையில் நிரம்ப பாலும் வைத்திருந்தார்கள். பழங்கள் பலவும் குறைவில்லாதிருந்தன. அவற்றை ஒரு பணிமகளே பரிமாறினாள். இளவரசன் மனமெல்லாம் வேறிடத்தில் நிலைத்திருந்ததால் அவன் பழங்களில் இரண்டை அறிந்துவிட்டு பாலை மட்டும் குடித்தான். போதும் என்பதற்கு அறிகுறியாக தலையையும் அசைத்தான்.
பணிமகள் வந்தபோதும் தனது அறைக்கு வெளியில் காவலர் இருந்ததை இளவரசன் கவனிக்கவே செய்தான். அதனால் சிறிது புன்முறுவலும் கொண்டான். அவர்கள் கட்டளை எத்தனை தூரம் செல்லும் என்பதை காண அறையை விட்டு வெளித்தாழ்வாள் வரையிலும் சிறிது தூரம் நடந்து சென்றான். நகரத்தை நோக்கியிருந்த வெளித்தாழ்வரையின் எதிரே தழைக்காட்டின் பலமான மதில் சுவர்களும் தூரத்தே இருந்த காவிரியும் நன்றாகத் தெரிந்தன. வெயில் ஏறியதால் காவிரி மணல் வெள்ளி போல் பளபளத்தது. அதன் தூரத்தே ஓடிய நீர் அருவிகள் இன்பமாக காட்சியளித்தன. அவற்றையும் பார்த்து தாழ்வரை ஓரத்தையும் பார்த்த இளவல் தனது இரு காவலரும் தன்னை அணுகாவிட்டாலும் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தான். பிறகு காவலன் ஒருவனை சைகை செய்து அழைத்து, எனது புரவியை யாரையாவது கவனிக்கச் சொல் என்று கட்டளையிட்டான். புரவி ஏற்கனவே கவனிக்கப்பட்டு புரவிச்சாலையில் இருக்கிறது. அதன் பயணக்களைப்பு தீர அதன் உடலை உருவிவிடவும் தீனி வைக்கவும் ஏற்பாடாகிவிட்டது. அதை பற்றி தங்களுக்கு கவலை வேண்டாம் என்றான் காவலன் மிக பணிவுடன் தலைகளை தாழ்த்தி. இந்த பணிவான காவல் பகல் போஜனத்தின் போதும் மாலையில் அவன் உலவச் சென்ற போதும் இருந்தது. இராக்காலமும் நெருங்கியது. தழைக்காட்டு நகர வீதிகளில் விளக்குகள் பளிச்சிட்டன. அரண்மனை ஜெகஜோதியாயிருந்ததை உலாவச் சென்று திரும்பும் போதே கவனித்தான் இளவல். அவனது அறையை அடைந்தபோது அவனது அங்கி முதலிய உடைகள் நன்றாக துவைக்கப்பட்டும் சீர் செய்யப்பட்டும் இருந்ததை கவனித்தான். காலாகாலத்தில் சகல உபசாரங்களும் நடந்தன. ஆனால் ரங்கப்பதாகாதேவி அணுகவும் இடமில்லை என்பதையாலும் பெரும் சோகமும் அவன் மனதில் நிரம்பிக் கிடந்தது. இரவு ஏறியதும் தங்கத் தாம்பாளத்தில் வழக்கம்போல் பட்டுச் சேலை மூடப்பட்டு உணவை ஏந்தி வந்தாள் பணிமகள் ஒருத்தி. பக்கத்தில் ஒரு சிறு தட்டும் பட்டால் மூடப்பட்டிருந்தது. அதில் என்ன என்று வினவினான். உணவுக்கு பிறகு அருந்துவதற்கு இனிப்பு என்றாள் பணிப்பெண். ஓ, அப்படியும் பழக்கம் உண்டா இங்கு என்று வினவினான். இன்று அம்பிகையின் இராக்கால பூஜைக்காக செய்யப்பட்ட பிரசாதம் என்றாள் அவள். அதற்கு மேலும் ஏதும் பேசாத இளவரசன் சிறிது உணவை உண்டான். தாம்பாளத்தை எடுத்துச் செல்ல கையை காட்டினான். அதை எடுத்துக்கொண்ட பணிப்பெண், பிரசாதத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள், இதோ வருகிறேன் என்று கூறி சென்றாள். பிரசாதத்தை மூடியிருந்த பட்டுச் சீலையை விலக்கினான் இளவரசன். உள்ளே சர்க்கரை பொங்கல் சமமட்டமாக அழகாக அமைக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, அதனிடையே ஓர் ஓலையும் இருந்தது. சர்க்கரை பொங்கலின் இனிப்புக்கு இணையில்லை என்பது பொது கருத்து உண்டு என்பதையும் உணர்த்தியது அந்த ஓலை.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.